ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மகளை கூப்பிடுறாங்க, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. பாத்திமாவே, என்னிடம் இருக்கிற சொத்து பத்தை ஏதாவது இந்த எடுத்துக்கோ, நகை நட்டு எடுத்துக்கோ, மறுமையில் அல்லாஹ்விடம் என்ன செய்ய முடியாது, பரிந்து பேச முடியாது அப்படிங்கிற வலா யுகுனி செய்யா, ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு எப்படி சொல்றாங்க? நீங்க வந்து இவர் சொர்க்கம் வாங்கி தருவாருன்னு சொல்றீங்க. இங்கங்க போனா இவர் என்னென்ன செய்வாரு, விசா காப்பியை கொண்டு போனா வேலை கிடைக்கும், அதை ஏதாவது காப்பியை வைக்கணும், பாஸ்போர்ட்டை வைக்கணும், கஷ்டம் துக்கங்கள் வந்தா எண்ணெயை தடவணும், தாயத்து கட்டணும், கயிறு கட்டணும், வைத்த வலி போகும், ஆபரேஷன் டாக்டரா மாத்துறீங்க, அவரை மருத்துவரா மாத்துறீங்க, மகானா மாத்துறீங்க, தெய்வமா மாத்துறீங்க கடைசியில.
வயிற்று வலி போகும்.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு இழிநிலையை மூமின்கள் செய்யவே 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 கூடாது. ஹராம், மாபாதக செயல். அதனால இதை என்ன செய்யக்கூடாது, இதை வந்து ஒரு நூறு தடவை பேசினாலும் நமக்கு வந்து திருப்தியா இருக்கும். காரணம் என்னன்னா, இதெல்லாம் ஒழிக்கிற வரைக்கும் விட்டவே கூடாது.
வருஷத்துல ஒரே ஒரு நாள் லைலத்துல் சந்தன
ஆஹ் வய எங்க சந்தனக்கூடு, சந்தனக்கூடு நேத்து பேசியாச்சு, விடிய விடிய சந்தனக்கூடு, சந்தனக்கூடு.
விடிய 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 விடிய
தர்காக்கு முதல்வர் வந்து பல கிலோ கணக்குல சந்தன கட்டை கொடுக்குறாரு. இறந்தவருக்கு எதுக்கு சந்தன கட்டை? உயிரோட இருந்தா சோப்பு போடலாம், அதுக்கு எதுக்கு சந்தன கட்டை அங்க தர்காக்கு? அதை கொடுத்து என்ன லாபம் இருக்கு? சந்தன கட்டத்துல என்ன செய்ய, மொழு போட்டு ஏன் என்ன செய்ய போற சொல்ல முடியுமா வெளிப்படையா? இன்னும் சொல்ல போறதா கேவலம். கேவலம் என்ன தெரியுமா, அங்க உள்ள வரக்கூடிய அந்த நிர்வாகிகள் இருக்காங்களா, அவங்க காலில் விழுவாங்க மக்கள், கையை முத்தம் கொடுப்பாங்க. ஆஹ் கோபம் ரத்தங்கள் கொதிக்கக்கூடிய காட்சி, சாதாரணது கிடையாது.
அது கூட உயிரோட இருக்கு. கால் பாதம் அதுல தண்ணி எடுத்து குடிப்பாங்க.
கால் பாதத்துலலாம் விழுவாங்க. நம்ம தண்ணி எடுத்து குடிப்பாங்க. எப்படி சொல்ல, நக்கி சாப்பிடுறாங்கன்னா கோவம் இதாயிரும்ல, கொச்சையான வார்த்தையாயிரும். அப்படிதான் காலில் விழுறாங்க. நபிசல்லாஸ்லாம் காலில் விழ தடுத்து நிறுத்தி சகாபியை தூக்கி நிறுத்துறாங்க. காலில் எப்படி விழலாம், என் கால்லன்னு முகம்லாம் செவக்குது. நான் உங்கள் சபைக்கு வருவேன், எனக்காக யாரும் என் எழுந்து நிற்க கூடாது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுப்பார்கள். முஆவியாவுடைய ஆட்சியில முஆவியா அறிவிக்கிறாரு, ரெண்டு ஹதீஸா வருது, எந்திரிச்சு நிக்க கூடாது, அந்த சேரை வந்து கொடுக்க கூடாது, உட்காரணும். அவர் டக்குன்னு அவரை உட்கார சொல்லணும், அந்த தட்டி தட்டி பறிக்க கூடாது. அவர் எந் அவர் எந்திரிச்சு அந்த சேர்ல இன்னொருத்தர் அம அமரக்கூடாது. அந்த காட்சியை நம்ம அனுமதிக்கவும் கூடாது. வந்தார் அவர், நம்மளா எந்திரிச்சு உட்காருங்கன்னா உட்கார்ந்துக்கிறோங்களாம், இவரும் எதிர்பார்க்க கூடாது. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறாங்க. அப்படி வந்த உம்மத்து, அப்படிப்பட்ட மக்கள் எப்படி இருக்கிறாங்க? மானங்கட்டு மனிதனுடைய மலத்தையும் ஜலத்தையும் சுமந்து இருக்கக்கூடிய பலவீனத்திலும் பலவீனத்திலும் இருக்கக்கூடிய ஒரு நாள் சாவக்கூடிய ஒரு மனிதனின் காலில் விழுகிறார்கள், தண்ணியை கரைத்து குடிக்கிறார்கள், கையில் முத்தமிடுகிறார்கள். எவ்வளவு ஒரு இழிநிலை, கேவலமான செயல். அப்போ இதை அந்த மாதிரி இருக்கிறது. அதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில என்ன மாதிரி வருதாங்க, அந்த கூட்டத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், அழிக்கிறான். நூ நூஹு நபியோட க கூட்டத்தை. அப்போ நூஹு நபி என்ன மாதிரி சொல்றாங்க, நான் நஷ்டவாளி ஆயிருவேன், என்னை வந்து என்ன செஞ்சிருங்க அல்லாவே என்ன நீ அருள் புரின்னு சொல்லி துவா கேட்கிறாங்க. அடுத்து பாருங்க.